நவராத்திரி சிறப்பு கவிதை, கொலு பற்றிய கவிதை. நீங்க உங்க வீட்டில் கொலு வைக்கும் போது இந்த வீடியோவை போட்டு அந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பாக்குங்க. கொலு பொம்மை பாவையர் சிறப்பு பண்டிகை, நவராத்திரி கொலு பண்டிகை. மனிதனின் கலை எண்ணம், மண்ணிலே சிலை வண்ணம்! வண்ணமய கொலு பொம்மை, கண்கவரும் கவின் பொம்மை! படிகளின் உயிரின பரிணாமம், படிப்பிக்க தக்க வடிவாக்கம்! புள்ளினம் மரம் செடி ஒரு படி, புழுவினம் நத்தை ஒரு படி, பூச்சியினம் எறும்பு ஒரு படி, ஊர்வன தேள் ஒரு படி, விலங்கினம் பறவைகள் ஒரு படி, உயர்நிலை மனிதன் ஒரு படி. தஞ்சை தலையாட்டி பொம்மை, வணிக செட்டியார் பொம்மை. பூங்காக்கள், வயல்வெளிகள் பாங்காக பல்வேறு காட்சிகள்! அறிவியல் கண்டுபிடிப்புகள், அரும்பெரும் தலைவர்கள்! பொம்மைகளின் அணிவகுப்பே நவராத்திரியின் கலகலப்பு! பொம்மைகளின் அணிவகுப்பே நவராத்திரியின் கலகலப்பு! காண்பவர் கண்ணோடு பேசும் திறனே கொலு பொம்மை சிறப்பு! காண்பவர் கண்ணோடு பேசும் திறனே கொலு பொம்மை சிறப்பு! இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.